அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆடி மாதத்தின் மிக முக்கியமான நாள் ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டு என்று நாம் சொல்லும் இல்லையா? அந்த அற்புதமான நாளில் நம்ம வீட்டிலேயே காவிரி அன்னையை வழிபாடு செய்வது எப்படி, தாலி சரடு மாற்ற உகந்த நேரம் என்ன, நம்ம குடும்பத்தின் நன்மைக்காக என்ன பொருட்களை அன்று வாங்கலாம் என்பதை இந்த ஆடியோவில் பதிவாக தந்துள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அன்பு அறிவிப்பு. அன்பு சொந்தங்களே, எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு வரலட்சுமி பூஜை உங்கள் வீட்டில் செஞ்சிருங்க. இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. வருடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இந்த வரலட்சுமி பூஜை செய்ய வேண்டிய நாள். ஒவ்வொரு வருஷமும் வரலட்சுமி பூஜைக்கு ரொம்ப விசேஷமாக நம்ம பூஜை செய்வோம். இந்த வருஷம் அம்மாவுக்கு நம்ம மூலிகை கலசம் கட்டி பூஜை செய்ய போகிறோம். அந்த கலசம் எப்படி கட்டணும், எப்படி பூஜை செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். எங்களிடம் இந்த வருடம் வரலட்சுமி கலச செட்டு வாங்கும் அத்தனை பேருக்கும் இந்த வருடம் சொல்ல வேண்டிய அம்மாவோட மூலமந்திரம், போற்றிகள் மற்றும் ஊஞ்சல் தாலாட்டு அத்துணையும் சொல்லித்தரப்படும். மேலும் அவர்களுக்கு ஒரு பிரத்யேகமான வாட்ஸ்அப் குழு தொடங்கி பதினோரு லக்ஷ்மி ஈர்ப்பு தாந்திரிகங்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்காக எந்த கட்டணமும் இன்றி சொல்லித்தரப்படும். இந்த வரலட்சுமி கலச செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலச செட்டுன்னு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். பஞ்சபூதங்கள், இந்த பஞ்சபூதங்கள் இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அப்பேற்பட்ட இந்த பஞ்சபூதத்துல ஒண்ணுதான் நீர். அந்த நீருக்கு நன்றி தெரிவித்து நீரின் ஆசீர்வாதத்தை வாங்கும் நாள் தான் இந்த ஆடி பதினெட்டு. ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ரொம்ப விசேஷம். ஆன்மீகத்துக்கும் பதினெட்டுங்கிற இந்த அற்புதமான எண்ணுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதற்கு ஒரு தனிப்பதிவாக நான் கொடுக்குறேன். இந்த ஆடி பதினெட்டு நாளில் நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. காரணம், நீரின்றி அமையாது உலகு. நீர் இல்லாமல் இந்த உலகில் எதுவுமே இயங்காது. நீர் இல்லாமல் இந்த உலகில் எதுவுமே இல்லை என்பதை உணர்த்தும் விதமாக ஆடி பதினெட்டு அன்னைக்கு நாம நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவிக்கிறதுனா எப்படி? ஆறு, கடல், குளம் அப்படின்னு உங்கள் வீட்டின் அருகில் எங்கே இருக்கோ அங்கே போய் அந்த நீர்நிலைகளுக்கு வாசனை பூக்கள் தூவி அந்த நீர்நிலைகளை கொஞ்சம் நீர் எடுத்து தலையில் தெளித்து அந்த நீர்நிலைகளுக்கு நன்றியை தெரிவித்து அருளை வாங்கணும். இதுதான் நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்வு. ஒருவேளை அப்படி உங்களால் போக முடியல அப்படின்னா வீட்டிலேயே எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வீட்டில் எப்படி செய்யணும்? மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் ஆடி பதினெட்டாக வருது. அந்த அன்னைக்கு காலையில் ஆறு மணிலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் நான் சொல்லும் இந்த எளிய வழிபாட்டை வீட்டில் செய்தால் காவிரி தாயை வணங்கிய அத்துணை புண்ணியமும் கிடைக்கும். என்ன செய்யணும்? அந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. ஒரு சிறிய தாம்பூலத்தட்டு எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது கொஞ்சம் வாழை இலை விரித்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் பச்சரிசி போட்டு ஒரு சொம்பு சுத்தமான தண்ணீர் ஊற்றி அந்த சொம்புக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வாசனை பூக்கள் அல்லது வேப்பிலை எது இருந்தாலும் சரி போட்டு அந்த சொம்பின் கழுத்து பகுதியில் பூக்கள் சுற்றி அலங்காரம் பண்ணி சொம்பில் மூணு இடத்துல சந்தன குங்குமம் பொட்டு வைத்து அந்த சொம்பை அந்த தாம்பலத்தின் மீது அல்லது வாழை இலையின் மீது வைத்து விடுங்கள். வைத்து அந்த சொம்புக்கு முன்பாக பஞ்சபூதங்களை குறிக்கும் விதமாக ஐந்து தீபங்கள் ஏற்றுங்கள். இந்த ஐந்து தீபங்கள் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெயை பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப உத்தமம். அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. மந்திர சக்தி தீப எண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகள் கொண்டு நான் தயாரித்து தரும் தீப எண்ணெய். வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி கொடுக்குறேன். இந்த தீப எண்ணெய் இப்போ ஆடி மாதத்தில் மெகா ஆஃபர் விலையில கொடுத்துட்டு இருக்கேன். இந்த தீப எண்ணெய் கொண்டு தினமும் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது உங்கள் வீடு தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். தீப எண்ணெய் தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அவ்வாறு ஐந்து தீபங்கள் ஏற்றி நெய்வேத்தியமாக பால் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், இளநீர் வைக்கலாம், தேங்காய் பழங்கள் வைக்கலாம், இனிப்புகள் வைக்கலாம். துள்ளு மாவு செய்ய தெரியும்னா பச்சரிசி கொண்டு துள்ளு மாவு செஞ்சு அதை நெய்வேத்தியமாக வைக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக சிறப்பாக வைத்து அந்த சொம்பை பார்த்து இருக்கரம் எடுத்து கூப்பி அந்த சொம்பிடம் நீங்கள் வணக்கத்தை தெரிவித்து நான் சொல்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அனைத்து நீர்நிலைகளுக்கும் இந்த புனிதமான நாளில், இந்த புனிதமான தருணத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் குடும்பம் சுபிட்சமாய் வாழ அனைத்து நீர்நிலைகளும் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு நீ அந்த சொம்பை பார்த்து ஒரு மூணு முறை உங்க பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. அந்த நீரை அனைத்து நீர்நிலைகளின் சங்கமமா அந்த நீரை நம்ம பாவித்து உங்க பிரார்த்தனையை அந்த நீர்நிலைகளுக்கு செலுத்தும் விதமாக இந்த வாசகத்தை சொல்லி வழிபாடு செய்து தூபதீபம் காட்டுங்கள். வீடு முழுவதும் தூபதீபம் காட்டி உங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அற்புதமான ஒரு வழிபாடு. வெளிநாட்டு வாழ் சொந்தங்கள் ஆடி பதினெட்டு அன்னைக்கு ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. இவ்வாறு வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த சொம்பில் தீர்த்தம் வச்சிங்கள அந்த தண்ணீர், அந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு மீதி இருக்க தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றி விடலாம். சரிங்களா? அடுத்ததாக தாலி சரடு மாற்ற நல்ல நேரம். ஒவ்வொரு வருடமும் ஒரு கேள்வி ரிப்பீட்டாக கேட்குறீங்க, கண்டிப்பாக நாங்கள் தாலி சரடு அந்த அன்னைக்கு மாற்றி தான் ஆகணுமான்னு. நான் ஒவ்வொரு வருடமும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த வருடமும் சொல்கிறேன், அப்படி ஏதும் அவசியம் கிடையாது. ஒவ்வொரு ஆடி பதினெட்டு அன்னைக்கும் தாலி கயிறு மாற்றும் பழக்கம் இருந்தால் செய்யுங்க. தாலி கயிறு மாற்ற வேண்டிய அவசியம் இருந்தால் செய்யுங்க. கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? தாலி சரடு எப்படி மாற்றலாம்? வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆறு, குளம், அங்கே இருக்கக்கூடிய படித்துறைக்கு போய் உங்கள் வீட்டு பெரியவங்களையும் கூட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ப நீர்நிலைகளுக்கு நன்றியை தெரிவித்து விட்டு அவர்கள் கையால் திருமாங்கலி கயிறு மாற்றிக்கொள்ளுங்கள். அல்லது உங்கள் வீட்டிலேயே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கையால் அல்லது உங்கள் கணவர் கையால் நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். நேரம் அன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஆறிலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஆறுக்குள். என்ன காரணம்னு சொல்லிடுறேன். அன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து வரை நவமி திதி இருக்கு. அதன் பிறகுதான் தசமி திதி தொடங்குது. எனவே மூன்றாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி ஆறுலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஆறுக்குள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளுங்கள். ஆடி பதினெட்டு அன்னைக்கு நீங்க என்ன செயல் செய்ய தொடங்கினாலும் அது நல்லபடியாக வெற்றி அடையும் என்பது ஐதீகம். எனவே உங்கள் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு தேவையான எந்த செயலை வேண்டுமானாலும் அந்த அன்னைக்கு தொடங்கலாம். ஒரு வித்தையை கற்க தொடங்கலாம். ஏதாவது ஒரு புதிய படிப்பு படிக்கணும்னா அந்த அன்னைக்கு ஆரம்பிங்க. ஏதாவது முக்கியமான இடத்துக்கு பணம் கட்டணும்னா அந்த அன்னைக்கு கட்டுங்க. ஒரு வீடு நிலம் வாங்க முன்பதிவு பண்ணணும்னா அந்த அன்னைக்கு செய்யுங்க. தங்கம் வாங்குறதா இருந்தால் அந்த அன்னைக்கு தங்கம் வாங்க. இப்படி உங்களால் என்ன முடியுமோ அந்த அன்னைக்கு செஞ்சீங்கன்னா அது பல மடங்கு பெருகும். இறுதியாக ஆடி பதினெட்டு அன்னைக்கு என்ன வாங்கினா நம்ம குடும்பத்துக்கு செல்வம் சேரும், குடும்ப முன்னேற்ற பாதையில செல்லும் என்பதை பார்ப்போமா? அதற்கு முன்பாக ஒரு அன்பு தகவல். நமது சகோதரிகளுக்காக அடியேன் வரலட்சுமி பூசு மஞ்சள் என்ற ஒரு அற்புதமான ஆயுர்வேத மஞ்சளை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். பதினான்கு ஆயுர்வேத பொருட்களின் சங்கமம் அந்த மஞ்சள். எந்த ரசாயனமும் கிடையாது, எந்த கலப்படம் எந்த கலப்படமும் கிடையாது, எந்த நிறமூட்டியும் கிடையாது. சிறிய பெண் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தினமும் இந்த பூசு மஞ்சளை பயன்படுத்தலாம். உங்க முகம் தெய்வீக வசீகரத்துடன் காட்சி தரும், முகம் பொலிவு பெறும். எந்த கெட்ட சக்தியும் பெண்களை அண்டவே செய்யாது. இந்த பூசு மஞ்சள் இப்போ ஆஃபர் விலையில கொடுத்துட்டு இருக்கேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடி பதினெட்டு அன்னைக்கு உப்பு வாங்குங்க, மஞ்சள் வாங்குங்க, போதுமானது. வாய்ப்பு இருக்கிறவங்க வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், வீட்டுக்கு தேவையான வேறு எந்த பொருட்கள் வாங்கினாலும் நல்லது தான். தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம். உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. குறைந்தபட்சம் மஞ்சளும் உப்பும் மட்டும் வாங்கினால் கூட போதுமானது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஆடி பதினெட்டு அன்னைக்கு நீங்கள் வாங்கணும். என்ன தெரியுமா? ஆசீர்வாதம் வாங்கணும். யார்கிட்ட? உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட, உங்கள் அப்பா அம்மாட்ட, உங்கள் குருக்கிட்ட. ஆடி பதினெட்டு அன்னைக்கு கண்டிப்பாக ஆசீர்வாதம் வாங்க.
மறந்துடாதீங்க. ரொம்ப முக்கியமாக நீங்கள் வாங்க வேண்டிய விஷயம் இந்த ஆசீர்வாதம் தான். ஆடி பதினெட்டு அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சுபிட்சம் உண்டாகும். ரொம்ப எளிமையாக உங்களுக்கு இந்த ஆடி பதினெட்டு என்ன செய்யணுங்கிறத வழிகாட்டியிருக்கேன். அதே மாதிரி ஆடி பதினெட்டு அன்னைக்கு முடிஞ்சால் ஒரு மூணு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்கள் குடும்பத்துக்கு இன்னும் பல நல்லது வந்து சேரும். முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க, அல்லது எங்களது அன்ன சேவா குழு அன்று செய்யும் உணவு தானத்திற்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி அன்றும் நாம் ஒரு புதிய வித்தையை, ஆன்மீக வித்தையை சொல்லித் தருவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் எந்தவித பூஜையும் இல்லாமல், எந்தவித மந்திரமும் இல்லாமல், எந்தவித விரதமும் இல்லாமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற்று ராஜ யோகத்தை அடைய பதினாறு தந்திர எந்திர வித்தை வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தர போகிறேன். இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க. அந்த குழுவின் கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.